தருமபுரி மேற்கு ஒன்றியம் லக்கிம்பட்டியில் தேமுதிக உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. மாநில அவைத் தலைவர் டாக்டர் இளங்கோவன், மாவட்ட செயலாளர் குமார், ஒன்றிய செயலாளர் விக்னேஷ்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பென்னாகரம் அரசு தலைமை மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் குறித்து மாவட்ட கலெக்டர் சதீஷ் அவர்கள் இன்று ஆய்வு செய்தார். பொம்மிடி பேரூராட்சிக்கு உட்பட்ட பில்பருத்தி அருகே ஆபத்தான வளைவில் கொட்டப்பட்டுள்ள கற்களை அகற்ற வேண்டும் என வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தருமபுரியில் ஸ்ரீ விநாயகர் சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்திரத்தை அடுத்து தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏ ஜெட்டியள்ளி ஊராட்சி எர்ரப்பட்டியில் 17.30 லட்சம் மதிப்பில் கூடுதல் வகுப்பறை கட்டிடத்தை தருமபுரி எம்எல்ஏ வெங்கடேஸ்வரன் இன்று திறந்து வைத்தார். பாலக்கோட்டில் சிக்கன் கடைக்காரர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் மனைவி உள்பட 4 பேரை போலீசார் இன்று கைது செய்தனர். கடத்தூரில் பங்குனி உத்திர திருவிழாவை அடுத்து அலங்கரிக்கப்பட்ட தேரில் முருகர் வள்ளி தெய்வானை ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தருமபுரியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் அவர்கள் தலைமையில் சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. வக்பு வாரிய சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி கடத்தூரில் கருப்பு பட்டை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அஸ்தகிரியூர் அருகே உள்ள கந்தன்மலையில் பங்குனி உத்திர திருவிழாவை அடுத்து அலகு குத்தி பக்தர்கள் இன்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். கடத்தூர் அருகே சில்லார் அள்ளியில் பகலில் எரியும் தெருவிளக்குகளை அணைக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.